அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இறைவனை முழுமையாக நம்புவோம். துவாரகையை ஆட்சி செய்து கொண்டிருந்த கிருஷ்ணரை பார்க்க ஒரு பெண் வந்திருந்தாள். அவள் கிருஷ்ணரின் மீது அளவற்ற பக்தி கொண்டவள். சொந்தம் என்று ஒருவரும் இல்லாத நிலையில் இறைவனே கதி என்று கிருஷ்ணரை நம்பிக்கொண்டிருப்பவள். அவள் கிருஷ்ணரை பார்த்து, பகவானே, உன் விருப்பப்படி நடந்து கொள்வதை தவிர எனக்கு வேறு எந்த விருப்பமும் இல்லை. உனக்கு என்ன வேண்டும் சொல் என்றாள். கிருஷ்ணர் தன்னிடம் பக்தி பூர்வமாக ஏதாவது கேட்பார், அவருக்கு அதை சேவையாக செய்யலாம் என்று எண்ணியவள் அப்படி கேட்டாள். ஆனால் இறைவனின் திருவுள்ளத்தை பற்றி யாருக்கு தெரியும்? கிருஷ்ணர் அந்த பெண்ணிடம் ஒரு கோணிப்பையை கொடுத்து, நான் எங்கெல்லாம் செல்கிறேனோ அங்கெல்லாம் இதை தூக்கி கொண்டு வா, அது போதும். நம் இருவர் கண்களை தவிர இது வேறு யார் கண்ணுக்கும் தெரியாது என்றார் கிருஷ்ணர். இப்படி ஒரு அழுக்கு சாக்கு மூட்டையை தருவார் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதிர்ச்சியாக இருந்தாலும் இறைவன் சொன்னதை சேவையாக செய்ய வேண்டும் என்ற நோக்கம் அவளிடம் இருந்ததால் கிருஷ்ணர் சொன்னபடியே அவர் செல்லும் இடங்களுக்கெல்லாம் பையை தூக்கி கொண்டு சென்றாள். பாரம் மிகுந்த அந்த கோணிப்பைக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிய அந்த பெண்மணிக்கு ஆசை இருந்தது. ஆனால் அவள் அதை அறிவதை கிருஷ்ணர் விரும்பவில்லை. எனவே அவள் அந்த ஆசையை கைவிட்டாள். சில காலம் இப்படியே கடந்தது. அவள் தூக்கித் திரிந்த கோணிப்பையின் பாரம் கூடிக்கொண்டே போனது. அவளால் ஒரு கட்டத்திற்கு மேல் அதை தூக்கவே முடியவில்லை. அவள் கிருஷ்ணரை பார்த்து, இறைவா, உன் கட்டளையை எதிர்பார்த்து உனக்கு பணி செய்ய வந்தேன். நீயோ சுமக்க முடியாத ஒரு அழுக்கு மூட்டையை என்னிடம் தந்துவிட்டாய். கருணையே வடிவான உனக்கு இது அழகா என்று கேட்டாள். பெண்ணே, உன் பலவீனத்தில்தான் என் பலம் இருக்கிறது. கவலைப்படாதே, நான் உன் பக்கம்தான் இருக்கிறேன். தைரியமாக நான் சொல்லும் வரை என்னுடன் இந்த பையை சுமந்து வா, உனக்கு நான் உதவுகிறேன் என்று சொன்ன கிருஷ்ணர் அந்த பெண் தடுமாறிய பல இடங்களில் அவளுக்கு கை கொடுத்து சில நேரங்களில் அந்த கோணிப்பையை தானும் தூக்கி அருள் புரிந்தார். ஒரு நாள் அவர்கள் சேர வேண்டிய இடம் வந்தது. அப்போது கிருஷ்ணர், இந்த மூட்டையை நீ சுமந்தது போதும், கீழே இறக்கி வை என்றவர், இந்த மூட்டைக்குள் என்ன இருக்கிறது என்பதை அறிய உனக்கு ஆசை இருந்ததல்லவா, இப்போது அறிந்து கொள்ளலாமா என்று கூறியபடி அந்த மூட்டையை அவிழ்த்தார். அந்த மூட்டையில் வைக்கோல் தென்பட்டது. அதை அகற்றிய போது அதற்குள் அரிய வகை மாணிக்கங்களும் வைர வைடூரியங்களும் பொற்காசுகளும் தங்க ஆபரணங்களும் குவிந்து கிடந்தன. தேவலோகத்தில் உள்ள கற்பக விருட்சம் மட்டுமே தரக்கூடிய பொக்கிஷங்கள் அவை.
இப்போது கிருஷ்ணர், இத்தனை காலமும் பொறுமையுடன் நான் அளித்த சுமையை சுமந்தபடி காத்திருந்ததற்காக என்னுடைய பரிசு இது, எடுத்துக்கொள் என்றார். ஆனந்தத்திலும் வியப்பிலும் மூழ்கி போனாள் அந்த பெண். நம் வாழ்வில் வரும் ஒவ்வொரு சுமையும் அதை சுமப்பவர்களுக்கென்றே இறைவனால் மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்யேகமாக செய்யப்படுகிறது. அவற்றை சுமை என்று நினைத்தால் சுமை, பொக்கிஷம் என்று நினைத்தால் பொக்கிஷம். எதுவாகினும் நம் கைகளில்தான் அது உள்ளது. நம்மால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும். அந்த அளவு சுமை மட்டுமே கடவுள் நமக்கு தருவார். நாம் தடுமாறும் நேரங்களில் கை கொடுக்கவும் செய்வார். எனவே இறைவனை முழுமையாக நம்புவோம். கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.